தேர்தல்ல தான் அதிகமா கருப்பு பணத்தை வந்து செலவு பண்றாங்க, அது வந்து தடுக்கப்படும்.
எலெக்ஷனுக்கு நீங்க கருப்பணம் இருக்குன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில ஆக்ஷன் எடுக்கல. ஒரு வேட்பாளர் எழுபத்தைந்து லட்சங்களுக்கு மேல் செலவு பண்ணக்கூடாது. அது செலவு பண்றாங்கன்னா அது யாரோட இயலாமை? எலெக்ஷன் கமிஷனோட இயலாமை, ஒன்றிய அரசோட இயலாமை. அதுக்காக நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வரீங்க. மார்ச் மாசத்துல இருந்து ஜூன் நாலாம் தேதி கிட்டத்தட்ட மூன்றரை மாசம் கிட்ட ஆச்சு. March, April, May, three and half months தேர்தல் நடத்துறதுக்கு, ஒன்றிய தேர்தல் மட்டுமே நடத்துது. அப்படின்னா நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏழு எட்டு மாசம் தேர்தல் நடத்துவீங்களா? எப்படி ஒரே இடத்துல இருந்து நூத்தி நாற்பது கோடி மக்களை அட்மினிஸ்டர் பண்ண முடியும்?
இல்ல, இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது இல்ல.
அவங்களே தேர்ந்தெடுத்த ஜனாதிபதி அவரை வச்சு ஒரு குழுவை போட்டு சும்மா ஏதோ எழுதியிருக்காங்க.
இல்ல, அவரு தேர்தலுக்கு அவர் ஜனாதிபதி இருந்த போது அமைக்கப்பட்ட குழு இல்ல இது.
அந்த அமை அமைக்கப்பட அது எனக்கு புரியுது, அவங்க ஆதரவாளர்னு வச்சுக்கலாமா? ஸோ அதுக்கு எங்க வா வாய்ப்பே கிடையாது.
இல்ல, அப்ப இது வந்து ஒரு வீண் முயற்சிங்கிறீங்களா?
இவங்களுக்கு முதல்ல இந்த கவர்னன்ஸ்ல அக்கறை இல்லை.
இல்ல, பாஜகவுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல அது கொண்டு வரதில்ல.
புரியல. நீங்க ஒரு தடவை ஒரு மே ப்ரூட் மெஜாரிட்டியில வரீங்கன்னு வச்சுக்கோங்க, மாநிலத்தில் நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க எந்த சட்டத்தாலும் மாத்திட்டு போயிட்டே இருக்கலாமே.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலாளர் திரு Salem Dharanidharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகிற நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாடாளுமன்றம் கூட இருக்குது. குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க இருக்கு. இதுல வந்து பல விஷயங்கள் விவாதிக்கப்படும். எதிர்கட்சியினர் வந்து பல விஷயங்களை எழுப்ப போறாங்க அப்படின்ற பேச்சு இருக்கு. குறிப்பா வந்து வக்பு திருத்த சட்ட மசோதா, அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுசீரமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட இருக்கு அப்படின்ற ஒரு விவாதம் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற வரப்ப அது வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவோட அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அது வந்து மத்திய அரசால கடந்த பதினெட்டாம் தேதி அது வந்து அந்த அறிக்கைக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க மத்திய அமைச்சரவை. இந்த சூழல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது நடக்கவே நடக்காது, நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களையும் பிஜேபி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம ரெண்டு கேள்வியா பிரிச்சுக்குவோம். முதல்ல சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறதோட தேவையா தேவையில்லையா அதை பார்த்துட்டு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பார்ப்போம். உனக்கு தேவையெல்லாம் சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறதுக்கு போக தேவையில்லை. முதல்ல அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அது முற்றிலும் தேவையில்லாத ஒரு விஷயம். இது வந்து இந்தியாவில் இதுக்கு முன்னாடி இல்லாத விஷயம்லாம் ஒன்று கிடையாது. அறுபதுகள் வரைக்கும் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தது. அப்புறம் அப்பப்போ மாநில அரசுகள் கலைக்கப்பட்டன. அதனால வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அப்பப்போ தேர்தல் நடத்தப்பட்டது. இதுல முதல் பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஒன்றிய தேர்தலையும் மாநில அரசு தேர்தலையும் ஒரே சமயத்தில் வச்சீங்கன்னா மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் அது பின்னடைவாயிரும். தேர்தலை வந்து ஒரு தேசிய விஷயங்கள் மட்டுமே மக்கள் ஓட்டு போடுவாங்க. தேசிய விஷயம் என்ன சொல்றது? ஃபாரின் பாலிசி, டிஃபென்ஸ் பாலிசி, அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா மருத்துவம், நல்ல கல்வி, சாலை ரோடு போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பின்னடைவாயிரும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது வந்து ஏற்கனவே இல்லாததை ஒன்றும் பிஜேபி கொண்டு வரல.
இது ஆனால் இருந்தும் நடக்காத விஷயம் தான் கொண்டு வராங்க.
இல்ல, இப்ப ஆந்திரால ஒரே சமயத்துல தானே தேர்தல் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, சட்டமன்ற தேர்தல் நடக்குது. மக்கள் ரெண்டுத்துக்குமே தானே ஓட்டு போடுறாங்க. அது சாத்தியம் தானே?
இல்லைங்க, பை லக், அது வந்து நம்ம டிசைனா நடக்கல, ரைட்டுங்களா?
அப்ப
ஒரு ரேண்டம் ப்ராபபிலிட்டி அந்த டைம்ல அங்க தேர்தல் வருது. ஆனால் நான் சொல்றேன் கேளுங்க, அப்படி ஒரே மாநில தேர்தலும் ஒன்றிய தேர்தலும் ஒன்னா வச்சா நீங்க கேட்பீங்க மக்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியாதான்னு. ஆனா டேட்டா இருக்கு என்கிட்ட. நான் இன்டர்வியூக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்பது தேர்தல்ல இருந்து இப்ப இருக்கிற தேர்தல் வரைக்கும் நான் வந்து ஒரு ஸ்டடி பண்ணேன். மாநிலத்திலையும் ஒன்றியத்திலையும் தேர்தல் ஒரே தடவை நடக்கும்போது எப்படி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரே தடவை தேர்தல் நடக்குது, ஒரே நாள் மக்கள் ஓட்டு போடுறாங்க, சரிங்களா? அங்க தேசிய கட்சிகள் பங்கேற்கிறான்னு வச்சுக்கோங்க. எழுபத்தி ஏழு சதவீதம் தடவை ஒன்றியத்து ஒன் ஒன்றியத்துக்கு போ வாக்களிச்ச கட்சிக்கு தான் மாநிலத்துக்கும் வாக்களிக்கிறாங்க. ஆனா இதுவே தேர்தல் ஒரு ஆறு மாத காலம் தள்ளி நடந்திருந்தால் கூட அது நாற்பத்தஞ்சு சதவீதம் ஆயிருது. எப்படி ஒன்றியத்துக்கு போட்டிருந்தா மாநிலத்துக்கு போடுறது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் தான், கிட்டத்தட்ட பாதியை டிவைட் ஆகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்றியத்துக்கு போட்டதுக்கே போடுறாங்க. ஸோ இப்படி நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் ஒரு டேர்ம் இருக்கு, சேலியன்ஸ்னு. அந்த சேலியன்ஸ் வந்து நேஷனல் இஷ்யூஸ் போயிடும் நம்மளுடைய விளக்குன மாதிரி, டிஃபென்ஸ், ஃபாரின் பாலிசி. அப்படி இருக்கும்போது என்ன, அரசியல் கட்சிகள் எதுக்காக செய்வாங்க? மக்கள் ஓட்டு போடணும், மக்களுக்கு என்ன தேவை செய்யும். ஸோ மக்கள் வந்து ஃபாரின் பாலிசி, டிஃபென்ஸ், யூனியன் இஷ்யூஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் அதுக்காக ஓட்டு போடுறாங்கன்னா மாநிலத்தில் மக்கள் எதுவுமே செய்ய தேவையில்லையே, ரோடு போட தேவையில்லை, நல்லா கல்வி தர தேவையில்லை. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம த திராவிட முன்னேற்ற கழகம் தரோம்ல, சமூக பொருளாதார வளர்த்துறதுக்காக நலத்திட்டங்கள், அதெல்லாம் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இது வந்து நான் ஒரு யூகத்தை சொல்றேன்னான்னு கிடையாது. இங்கில இங்கிலாந்துல லான்செஸ்டர் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், அங்கே ரெண்டு பேராசிரியர்கள் இத்தாலியில வந்து இந்த மாதிரி தேர்தல் நடந்தது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, மாநிலத்திலையும் ஒன்றியத்திலையும் ஒரே சமயத்தில் தேர்தல். அப்படி நடக்கும்போது மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்க, ஃபுல் பிஹேவியர் பண்ணி ஒரு ஆராய்ச்சி பேப்பரே போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகத்துக்கு சரியில்லை, ரெண்டு ஒரே சமயத்துல இருந்தா இஷ்யூஸ் வந்து அந்த இஷ்யூஸ்க்கு ஃபோக்கஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. இன்னொரு விஷயம் வரேன், நிறைய விஷயங்கள் நம்ம அன்றாட வா வாழ்வாதாரம், சரிங்களா, அது வந்து மாநில விஷயம். நீங்கள் முனிசிபாலிட்டிலேருந்து உங்களுக்கு சான்றிதழ் தேவை, உங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள், நம்ம நாட் நம்ம மாநிலத்துக்கு முதலீடு வருது, தொழிலுக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு அப்புறம் எல்லாமே மாநில சம்மந்தப்பட்ட விஷயம், சரிங்களா? இப்போ தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இல்லை தொண்ணூற்றி ஒன்பது வச்சுக்கோங்க, ஆட்சி ஒரு மூணு தடவை மாறிடுச்சு. தொண்ணூற்றி ஆறுலேருந்து எட்டு வரைக்குமே, தொண்ணூற்றி ஆறில் ஒரு தேர்தல், தொண்ணூற்றி எட்டில் ஒரு தேர்தல், தொண்ணூற்றி ஒம்போதுல ஒரு தேர்தல் ஒன்றிய லெவலில். ஆனால் மூணு தேர்தல் நடந்துச்சு இந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில்.
ஆனா தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் பொன்னான ஆட்சியை கலைஞர் வழங்கினார். நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தொண்ணூத்தி ஆறு ஒரு தேர்தல் நடந்திருக்கும், தொண்ணூத்தி எட்டுல ஒரு தேர்தல் நடந்திருக்கும், தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு தேர்தல் ஒன்று நடந்திருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டினியூஸா மக்களுக்கு எதுவுமே செஞ்சிருக்க முடியாது நல்லது. ஸோ
இல்ல இப்ப அதுல வந்து இப்ப தேர்தல்ல தான் வந்து
இப்ப இப்ப இந்த சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரி ஒரு ஸ்டெபிள் ஸ்டேபிளா இருக்கு ஒன்றிய லெவல்ல பாஜக இப்ப ஸ்டேபிளா இருக்காங்க. அது நல்லது கெட்டது வேற விஷயம். ஆனா இதே நீங்க தொண்ணூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரைக்கும் மூணு வருஷம் தான் ஆட்சி இருந்தது. அப்புறம் மாநிலம் ஃபுல்லா நீங்க திருப்பி கலைக்கணும். அதே மாதிரி வந்து நீங்க எடுத்துக்கோங்க, எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருந்தது, திருப்பி நீங்க நடுவில் கலைக்கணும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது மாநிலத்திலயுமே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம போகும்போது நாடே ஸ்டெபிலிட்டி இல்லாம போகும். இப்போ ஒன்றிய லெவலில் தான் இந்த ஸ்டெபிள் ஸ்டெபிலிட்டி பிரச்சனை வருது. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா ஸ்டேட்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கவர்னர் இருக்கிறனால ஸ்டேட் நடந்துட்டு இருக்கும். உங்களோட நைன்டி பர்சன்ட் அன்றாட வா வாழ்வாதாரம் வந்து மாநிலத்தை நம்பி தான் இருக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி விவாதிக்கும் போது தேர்தல்ல தான் அதிகமா கருப்பு பணத்தை வந்து செலவு பண்றாங்க, அது வந்து தடுக்கப்படும். இன்னொன்னு பணம் செலவு பண்றதே அரசாங்க பணமே வந்து வீணடிக்கப்படாது. ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அது வந்து ஒரே முறை நடக்கும்போது பணம் வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற வாதத்தை சொல்றாங்கல்ல.
சார், தேர்தலுக்குன்னு ஒதுக்குற காசு காசு ஒன்றிய இந்திய அரசு வந்து ஒன்றிய அரசுக்குன்னு ஒதுக்குற காசே வந்து ஆயிரம் கோடி கீழே சார். ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் கோடி எக்ஸாக்ட் நம்பர் தெரியல, அந்த ரேஞ்சில் தான் காசு ஒதுக்கணும். ஏழை நாடுன்னு வச்சுக்கோங்க
இல்ல வேட்பாளர்கள் பணம் செய்யற செலவும் இருக்கு, அதுல கருப்பு பணம் இருக்கு.
சார். அதை விடுங்க, நான் வரேன். எலெக்ஷனுக்கு நீங்கள் கருப்பணம் இருக்குன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில தான் ஆக்ஷன் எடுக்கல. ஒரு கேண்டிடேட் வந்து அதுக்கு ஆதாரம் கிடையாது. ஒரு கேண்டிடேட் வந்து எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கிற நைன்டி பர்சன்ட் கேண்டிடேட் வந்து அதில் ஐம்பது லட்சம் தாண்டறது இல்லை. கரெக்டா? அந்த லிமிட்டை தாண்டறது இல்லை. அஃபிஷியல் டேட்டா படி பாஜக ஒன்றிய எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற டேட்டா படி நைன்டி பர்சன்ட் கேண்டிடேட்ஸ் வந்து ஐம்பது லட்சத்துக்கு மேலே அவங்க செலவை தாண்டறது இல்லை. அதுக்கு மேலே வந்து என்ஃபோர்ஸ் பண்ணாது எலெக்ஷன் கமிஷன். எதனால பாஜக கேண்டிடேட் செலவு பண்றோம், அதை என்ஃபோர்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அது இந்த ரெண்டையும் விஷயத்தையும் மாற்றக்கூடாது. சி நான் நம்ம என்ன சொல்றோம், எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம் சொல்றோம். அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? ஒரு தேர்தல் ஒன்று நடந்தால் ஒரு வேட்பாளர் எழுபத்தைந்து லட்சங்களுக்கு மேல் செலவு பண்ணக்கூடாது. அது செலவு பண்றாங்கன்னா அது யாரோட இயலாமை? எலெக்ஷன் கமிஷனோட இயலாமை, ஒன்றிய அரசோட இயலாமை. அதுக்காக நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வரீங்க.
இல்ல அது சட்டமன்ற தொகுதி வேட்பாளர், நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
கிட்டத்தட்ட ஒண்ணுதான், ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வேரிய வரும், காசு ஒண்ணுதான். ஆனா நான் சொல்ற பாயிண்ட் வந்து நீங்க என்ன சொல்றீங்க அதோட இருபது மடங்கு அந்த அந்த விவாதம் நான் கேட்டேன். நீங்க நீங்க வந்து அலாட் பண்ணதோட இருபது இருபது மடங்கு அதிகமாக செலவு பண்றீங்க, முப்பது மடங்கு அதிகமா செலவு பண்றாங்க அப்படின்னா ஏன் செலவு பண்ண விடுறீங்க? அதுக்கு இதுக்கு விஷயம் கிடையாது. அதுக்கு நீங்க வேற ஏதாவது கொண்டு வாங்க. எலெக்ஷன் பார்ட்டிஸ்க்கு எப்படி ஃபண்டிங் பண்ணலாங்கிற அந்த அதுல கொஞ்சம் மாற்றம் கொண்டு வாங்க. நீங்க தேர்தல் பத்திரமா ஒரு விஷயத்தை கொண்டு வராதீங்க. இப்ப பாஜக கட்சிக்கு நிஜமேலுமே இது இதுதான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. பாஜக கட்சிக்கு நிஜமேலுமே வந்து இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பாதிக்க ஏற்படாதுன்னு ஒரு சூழ்நிலை இருந்திருந்தா இந்த இந்த தேர்தல் நடந்த போது அஞ்சு கட்டமா நடந்ததுல முதல் கட்டம் ஏப்ரல்ல தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, பத்தொன்பதாம் தேதியா அவன் முடிஞ்ச போது வில்சன் அவர்கள் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான் இங்க முடிஞ்சிருச்சு, இங்க வந்து நீங்க மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் எடுத்துருங்க, ஏன்னா மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் மார்ச்ல வந்தது, அதனால ஜூன் வரைக்கும் உங்களால் இங்க எந்த செயல்பாடுமே செய்ய முடியாது, டெண்டர் விடுறதோ மக்களுக்கு பணிகள் செய்யறதோ ஒரு புது திட்டங்கள் அறிவிக்கிறதோ பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் தான் தேர்தல் முடிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டில் நாங்கள் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் இங்கே ஆட்சியை செய்வோம். அதுக்கே பெர்மிஷன் கொடுக்கலையே எலெக்ஷன் கமிஷனும் ஒன்றிய அரசும், அது கொடுத்து தான் செஞ்சிருப்போம். அதனால இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். நீங்கள் எடுத்து பாருங்க, மார்ச் மாசத்துலேருந்து ஜூன் நாலாம் தேதி கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் கிட்ட ஆச்சு. March, April, May, three and half months தேர்தல் நடத்துறதுக்கு, ஒன்றிய தேர்தல் மட்டுமே நடத்துது. அப்படின்னா நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏழு எட்டு மாதம் தேர்தல் நடத்துவீங்களா? ஏழு எட்டு மாதம் எதுவுமே நாட்டுக்கு பண்ண முடியாது. அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டே வருஷத்துல ஒன்றிய அரசு கலைஞ்சிருச்சுன்னா திருப்பி இன்னொரு எட்டு மாசம்.
இல்ல, ஒன்றிய அரசு அந்த அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப அவங்க நாடாளுமன்றத்துல வந்து பெரும்பான்மை இருந்தா இப்ப அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த முடியல அவங்களால. நீங்க எப்படி தடுக்க முடியாத?
இல்லை, அந்த டிசரபிள் பாயிண்ட்டுக்கு அடுத்தது வரேன். தேவையா தேவையில்லையாங்க அதை பேசிடுவோம். சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறதுக்கு நம்ம அப்புறம் வருவோம். தேவையா தேவையில்லாத இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து, தேர்தல் நிறைய நடக்க நடக்க ஆட்சியாளர்களும் சரி மற்ற எதிர்கட்சி தலைவர்களும் சரி மக்களை போய் தொடர்ந்து சந்திக்கிறாங்க. இப்ப மக்களை தொடர்ந்து சந்திக்கும் போது என்ன ஆகும்? மக்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஜனநாயகத்தில் நல்லது தானே அது. இப்போ ஒரு அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்கும், அண்ணாவே சொல்லியிருந்திருக்காரு வந்து, அந்த காலத்துல வந்து போய் மக்களை சந்திச்சா எலெக்ஷன் வருதான்னு நினச்சிக்குவாங்களாம். ஏன்னா மக்களை சந்திச்சு எலெக்ஷனுக்கு அந்த ரோடு போடுறாங்க அப்படின்னு. ஸோ வரும்போது மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்குது. இப்போ பீகார் மாதிரி யூபி மாதிரி மாநிலம் தான் பார்த்தீங்கன்னா எப்போ தேர்தல் வருதோ அப்போ தான் அங்கே ரோடே போ போடுவாங்க. நாலு வருஷமா ரோடு போட்டுருக்க மாட்டாங்க, சரி எலெக்ஷனை போட்டுக்கலான்னு. ரேஷன்ல வந்து அந்த ஆறு மாதம் தான் பொருட்கள் நல்லா கிடைக்குமா, நான் சொல்றது யூபி பீகார்ல. ஸோ அந்த மாதிரி தேர்தல் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும்போது அட்லீஸ்ட் மக்களுக்கு நல்லதாச்சும் நடக்குதுல்ல. அங்கே ஒரு ஆறு மாசம் தேர்தல் நிறைய நடக்க நல்லது தானே. நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் மக்களை சந்திக்க போறீங்க, நாலு மாசம் மட்டும் தானே பிரச்சாரம் நடக்கும். தொடர்ந்து தேர்தல் நடக்கிறது நல்லது தானே. அதே மாதிரி வந்து பொருளாதாரமும் போனோம்.
சரி, இப்ப நீ
ஒரு தேர்தல் அப்ப கான்டிடேட் செலவு பண்றாங்களா, அதனால வந்து எக்கனாமில ஒரு விஷய சைக்கிள் ஏற்படுது, அதனால பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இது வந்து குரேஷியா சொல்லியிருக்காரு, முன்னாள் எலெக்ஷன் கமிஷனோட சேர்மன் குரேஷியா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள். இன்னொரு கேள்வி நான் உங்களுக்கு கேட்கறேன். நம்ம இங்க வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்றோம் ஜனநாயகத்துக்கு. யூகே, கனடா, ஆஸ்திரேலியா அதான் ஃபாலோ பண்றாங்க வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம். இங்க வந்து நம்ம இந்தியாவோட ரொம்ப சின்ன நாடு. இந்த நாடுகள்ல கூட ஏன் மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கிறது இல்லை? இந்த காரணத்தினாலதான். ஏன்னா வந்து மாநில சுய மாநில சுயாட்சிக்கு எதிரானதுங்கிறனால தான் நடத்துறது இல்லை. சொல்றேன், ஜெர்மனி இந்தியா தமிழ்நாடோட சின்னது ஜனத்தொகை இல்லை, சரிங்களா? ஏரியா வைஸ் ஆனால் இந்தியாவோட ஒரு ஒன்றரை, தமிழ்நாடோட ஒரு ஒன்றரை மடங்கு பெருசா இருக்கும். அங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தல் மட்டும் வெவ்வேறு கிடையாது, டேட்டு ஒன்றியத்தோட டேர்ம் டியூரேஷன், அந்த சட்டமன்றத்தோட காலம் இருக்கு பாருங்க, அதுவே வேற. ஒரு சில மாநிலத்துல அஞ்சு வருஷம், ஒரு சில வருஷத்துல நாலு நாலு வருஷம். அதுவும் அந்தந்த மாநிலத்தோட தேர்தலை அந்தந்த மாநிலமே நடத்துவாங்க.
இல்ல அந்த அங்க வந்து
எலெக்ஷன் கமிஷன் அவங்களே அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. டியூரேஷன் பெர்லின்ல பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் டேர்ம், மியூனிக்ல பாத்தீங்கன்னா நாலு வருஷம் டேர்ம்.
இல்ல அங்க வந்து பல சட்டங்களை மாநிலமே வச்சிருக்கிறாங்க. அங்க மாநிலங்களுக்கு தான் அதி அதிகமான உரிமை இருக்கு. ஆனா இந்தியா மாதிரியான நாட்டுல அப்படி இல்ல இல்ல. இப்ப நம்ம வந்து ஒத்திசைவு பட்டியல நிறைய இருக்குல்ல, கல்வி இருக்கு, மருத்துவம் இருக்கு.
ஆனா நீங்களே பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ஒரே மொழி, ஒரே இனம், கிட்டத்தட்ட ஒரே கலாச்சாரம், கிட்டத்தட்ட ஒரே உணவு, கிட்டத்தட்ட ஒரே மதம் இருக்கிற நாட்டுக்கே நீங்க வந்து மாநில சுயாட்சி நிறையா இருக்குங்கும் போது வெவ்வேறு இனம், எண்ணற்ற மதங்கள், எண்ணற்ற மொழிகள், எண்ணற்ற கலாச்சாரம் இருக்கிற இந்தியால நீங்க எப்படி வந்து ஒரே டெல்லியிலிருந்து ஆட்சி செய்ய முடியும்? இங்கதான் அதோட நிறைய மாநில சுயாட்சி வரணும். அதான் மெயின் பாயிண்ட். ஸோ திமுகங்கிற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் நம்ம குரல் கொடுத்து மாநில சுயாட்சி இன்னும் நிறைய தேவைங்கிறது தான். ஸோ இது நீங்களே நீங்க பதில் சொல்லிட்டீங்க. நீங்களே என்ன சொல்லிட்டீங்கன்னா அங்க சுயாட்சி நிறையா இருக்குன்னு. ஸோ அப்புறம் இங்க இன்னும் நிறைய தேவை. அட்லீஸ்ட் இருக்கிறதையாச்சும் மோசம் பண்ணாதீங்கிறோம். ஆல்ரெடி இங்க மாநில சுயாட்சிக்கு மற்ற நாடுகளோட கம்மியா இருக்கு, இருக்கிறதையும் எடுக்காதீங்க. எப்படி ஒரே இடத்துல இருந்து நூத்தி நாற்பது கோடி மக்களை அட்மினிஸ்ட்ரேட் பண்ண முடியும்? வாய்ப்பே கிடையாது.
இல்ல இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது இல்ல,
ஆமாங்க, இன்னொரு சாத்தியம் இல்ல இல்லைங்க, அது விஷயம் கிடையாது.
இங்க ஒரு முதலமைச்சர் இருக்க போறார்.
நான் ஏன் இந்த மாதிரி நாட்டுல கூட நாட்டுல கூட நடக்கலன்னு கேட்கறேன். ஏன் நடக்கலன்னா அவங்க எல்லாம் ஒரு முந்நூறு வருஷம் இருநூறு வருஷமா ஜனநாயகமா இருக்க நாடுகள் ஒரு சில நாடுகள், யூ பிரிட்டன்லாம் முந்நூறு வருஷம் முந்நூறு வருஷம். ஏன் அப்படின்னா மாநிலங்களுக்கோட உரிமைகள் போகிவிடும். அதனாலதான் தேர்தல் தனித்தனியா வைக்கிறாங்க. செலவுலாம் பெருசா ஆவறது இல்லை. இந்தியாவோட ஜிடிபியில ஒரு பர்சன்ட் கூட கிடையாது எலெக்ஷன் செலவு, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட கிடையாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, சாத்தியம் இல்லாத பல விஷயங்களை சாத்தியப்படுத்தியிருக்கிறாங்க பாஜக இதுக்கு முன்பாக. இப்ப அப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தம் வந்து வராதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஒரு சில விஷயங்கள்ல பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்காக எல்லாமே அவங்களால பண்ண முடியும்னு சொல்ல முடியல. அப்படின்னா இந்நேரம் வந்து இந்த நாட்டுல ஹிந்தி மட்டும்தான் இருக்கணும், இந்த நாட்டுல எல்லாரும் ஒரே உடை தான் போடணும், ஒரே கடவுள் தான் இருக்கணும், என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. நாடே வந்து குரங்குங்க கையில கொடுத்த பூமாலை மாதிரி ஆயிருக்கும். இப்பயும் அப்படிதான் இருக்கு. ஆனா பூமாலை கொஞ்சம் இருக்கு, இதெல்லாம் ஃபுல்லா டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க பண்ணியிருப்பாங்க. ஒரே விஷயம், இந்த கமிட்டியை வந்து முதல்ல இதுதான் வைக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி மூணுலேயும் வச்சாங்க. அப்பயுமே வந்து ஒரு சில நெகட்டிவ் ரிமார்க்ஸ் தான் வந்தது. லா கமிஷனை கூட இப்போ இப்போ பண்ண முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அவங்களே தேர்ந்தெடுத்த ஜனாதிபதி அவரை வச்சு ஒரு குழுவை போட்டு சும்மா ஏதோ எழுதியிருக்காங்க.
இல்ல அவரு தேர்தலுக்கு அவர் ஜனாதிபதி இருந்த போது அமைக்கப்பட்ட குழு இல்ல இது.
அந்த அம அமைக்கப்பட அது எனக்கு புரியுது. ஜனாதிபதி அவர் யார் நிக்க வச்சது, யார் அவரை? பாஜக தானே. அதான் சொல்ல வரேன். அவங்க நம்பர் இருந்து அவங்க நிக்க வச்சாங்க, அவங்க ஆதரவாளர்னு வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்ல, அவங்க தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அரசியல் அமைப்புல திருத்தம் தேவையில்லை அப்படின்னு அந்த குழு ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதுவே முதல் தவறுங்க. அரசியல் அமைப்பு சட்டம் எண்பத்தி மூணு ரெண்டு என்ன சொல்லுது? Duration duration of the parliament அதை அமெண்ட் பண்ணணும். எயிட்டி ஃபைவ் டூ அதுவும் ரிலேட்டட் டு யூனியன் கவர்மெண்ட், சரிங்களா? அதே மாதிரி நூற்றி எழுபத்தி நாலு ஒன்று டியூ சட்டமன்றத்தோட காலம். அப்புறம் எழுபத்தி எழு நூற்றி எழுபத்தி நாலு ரெண்டு சட்டமன்றத்துக்கு உள்ளடங்கிய சட்டம். இந்த நாலு சட்டம் இருக்கா? அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமானது ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ், ஒரு மாநில அரசை கலைக்கிறது. ஸோ இது அஞ்சுமே நீங்கள் மாடிஃபை பண்ணணும். எதனால article one seventy four one படி அஞ்சு வருஷம் டியூரேஷன் ஒரு ஸ்டேட்டுக்கு, எயிட்டி த்ரீ டூ படி அஞ்சு வருஷம் டியூரேஷன் யூனியன் கவர்மெண்ட்டுக்கு. Article three fifty six speaks about presidential rule impose பண்ணுற கண்டிஷன். அதுவும் வந்து எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு அப்புறம் ஸ்ட்ரிக்ட் க கண்டிஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து எமர்ஜென்சியை இம்போஸ் பண்ண முடியும், ஒரு பிரசி பிரசிடென்ஷியல் ரூலை கொண்டு வர முடியும் மாநில ஆட்சியை கலைச்சி. அதனால தான் முந்தைய காலம் போல் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஒரு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரது வந்து மிக சிரமம். அது ஒரு ஸ்டிப்புலேட்டட் கண்டிஷன்ஸ்ல வந்து இந்த கண்டிஷன் கிடையாது. வந்து ஒரு நாடு ஒரு தேர்தலுக்காக வந்து நீங்கள் மாநில அரசை கலைக்கலாங்கிற கண்டிஷன் எஸ்ஆர் பொம்மை வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த பாயிண்டர்ஸ்ல இது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சு சட்டத்தை நீங்கள் திருத்தி ஆகணும். திருத்தணும்னா ஒன்றியத்தில் மட்டும் திருத்தினா போதாது. Eighty three two eighty three F eighty two வேணா ஒன்றியத்தில் நீங்கள் திருத்திக்கலாம். ஆனால் term term of the assembly, duration of assembly, அதை அதை நீங்கள் மாற்றினா மாநிலத்தில் இருக்கிற அரசுகிட்ட இருந்து உங்களுக்கு மெஜாரிட்டி வேணும். உங்களுக்கு எங்கே மெஜாரிட்டி இருக்கு? ஒன்றியத்திலே உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டி தேவை. உங்களால் வக்வாரிய சட்டத்துக்கு த்ரீ ஃபோர்த் தேவையில்லை, மெஜாரிட்டி இருந்தால் போதும். அதுக்கே வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா அதை அப்படியே க- போட்டாச்சு. ஆனால் தேர்தல் மகாராஷ்டிரா நடக்கிறதுனால அது ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க,
இல்ல, அப்ப அது கூட்டுக்குழுல விவாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப அதுவும் கொண்டு வருவாங்க
கொண்டு வராங்கன்னா இவரு பண்ண மாட்டேன்ட்டாரு, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு பண்ண மாட்டார், பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, நம்பர் இல்லையா சார்? பாஜக இரநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கு, எப்படி கொண்டு வருவாங்க? எங்க மீதி முப்பது பாராளுமன்ற உறுப்பினர் இல்லையே, எங்க இருந்து வரப்போகுது? யார்கிட்ட இருந்து ஆதரவு பெற போறாங்க? அது ஒரு பக்கம். ரெண்டாவது த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டி தேவை. த்ரீ ஃபோர்த்னா கிட்டத்தட்ட நானூறு எம்பிக்கள் தேவை எங்க? அப்புறம் திருப்பி மாநிலம், பாதி மாநிலத்திலும் த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டி தேவை.
மாநிலங்களவையில.
ஆமா, மாநில மாநிலங்களிலும் தேவை. அது இல்லாம சட்டமன்றங்கள்ல தேவை இல்ல. அந்தந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேட்ஸ்ல வந்து அந்தந்த சட்டமன்றத்துல மூணா த்ரீ ஃபோர்த் ஸ்டேட்ஸ் வந்து இது அமெண்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கணும். அதுக்குமே அவங்களுக்கு கிடையாது.
ஸோ இதுக்கு எங்க வா வாய்ப்பே கிடையாது.
இல்ல, அப்ப இது வந்து ஒரு வீண் முயற்சிங்கிறீங்களா?
என் இவங்களுக்கு முதல்ல இந்த கவர்னன்ஸ்ல அக்கறை இல்லை, அது தெளிவான விஷயம் நமக்கும். ரெண்டாவதும் வந்து சாத்தியமும் இல்லை. ஆனா எதனால இந்த குளறுபடி பண்றாங்கிறது எனக்கு இன்னுமே வியப்பா இருக்கு, புரியவும் இல்லை.
இல்ல, பாஜகவுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல அது கொண்டு வரதுல.
இந்த நோக்கம் என்னன்னா வந்து தேர்தலே நடத்த வேணாங்கிறது தான் நோக்கம். இந்த நாடு வந்து ஜனநாயகமா இருக்கக்கூடாதுங்கிறதா எனக்கு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டது நோக்கம். எதனாலனா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டீங்கன்னா தேசிய இஷ்யூ புல்வாமா ஏதோ நடந்ததுன்னா அதை வச்சு நீங்க ஃபுல்லா ஆட்சிக்கு வந்துடலாம். ஒரு தடவை நீங்க மாநிலம் ஒரு எல்லா மாநிலத்துக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லா சட்டத்தையும் மாத்திரலாம். அதுக்கப்புறம் தேர்தல் நடத்த தேவையில்லையே. நீங்க ஒரு தடவை ஒரு மே ப்ரூட் மெஜாரிட்டியில வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப நீங்க மாநிலத்திலயும் நீங்க நான் சொல்ற மாதிரி எயிட்டி பர்சன்ட் அதே கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா மாநிலத்துல நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க எந்த சட்டத்தாலும் மாத்திட்டு போயிட்டே இருக்கலாமே.
மாநிலம் சொல்றீங்க, தமிழ்நாடு இல்ல, மற்ற மாநிலங்களும் சொல்றீங்க.
மற்ற மாநில ஸ்டேட் சொல்றேன், ஒரு ரெண்டு மாநிலங்களில் வரலைன்னா கூட நீங்க மெஜாரிட்டி மாநிலம் வந்தீங்கன்னா போதும். அதுக்கு தான் அவங்க அதை கொண்டு வராங்க. மாநிலங்கள்ல பேக்டோர் வழியா ஆட்சிக்கு இருக்கு. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பயே வந்து ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் வித்தியாசமா தான் ஓட்டு போட்டிருக்காங்க. பத்தொன்பதுலேயே வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு மூணு நாலு மாசம் முன்னாடி இந்த மத்திய பிரதேஷ்ல பாஜக வரல, கர்நாடகால ஆட்சி பிடிக்க முடியல, இங்க ஆட்சி பிடிக்க முடியல, ராஜஸ்தான்ல அப்படியே ஒன்றியத்துல வந்துட்டாங்க புல்வாமா வச்சு நேஷனல் இஷ்யூ நேஷனல் இஷ்யூ. ஆனா இந்த மத்திய பிரதேஷ்க்கும் ராஜஸ்தானுக்கும் கர்நாடகா ஒரே தரத்தை தேர்தல் நடந்ததுன்னா புல்வாமா வச்சு எல்லாத்தையும் தேர்தல் வந்திருப்பாங்க. எடப்பாடி வாழப்பாடியில பேசுறாரு சார், புல்வாமா நடந்திருக்கு, வாழப்பாடியை வந்து காப்பாற்றணும், குண்டு தாக்குதல் இருந்ததுன்னா நீங்க வந்து மோடிக்கு தான் ஓட்டு போடணும்னு பேசுறாரு. ஒன்றிய தேர்தலில் இஷ்யூ ஒன்னா தானே போக போகுது, பிரச்சாரம் ஒண்ணு தானே. அதே மாதிரி எந்த கட்சிக்கு ரிசோர்சஸ் நிறையா இருக்கோ அவங்களால இந்த தேர்தலை சிறப்பாக செய்ய முடியும். இப்போ தேர்தல் மாநில தேர்தல் தனித்தனியாக நடக்கும்போது காங்கிரஸ் மாதிரி கொஞ்சம் ஃபண்டிங்ல வீக்காக இருக்க கட்சிகள் வந்து இண்டிவிஜுவலாக ஸ்டேட்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம். எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரே சமயம் ஃபுல்லாக ஒரே சமயம் அப்படின்னா வந்து அந்த ரிசோர்சஸ் கம்மியாக இருக்க கட்சிகளுக்கு கொஞ்சம் சிரமம் போகும். ஒன்றிய லெவலில் ஒரே கட்சிக்கு தான் அது பலனளிக்கும், அது பாஜக.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம் இன்னொன்று ஒரே ஒரு கே இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் சரிங்களா.
இப்ப நாடாளுமன்ற
இப்போ ஒரு மாநில அரசு பதினாலு மாதத்துக்கு முன்னாடி கலைக்கப்படுதுன்னா என்ன ஆகும்? சொல்லிட்டாங்க, கலைச்சா அந்த ரிமைனிங் டேர்முக்கு மட்டும் நாங்கள் ஆட்சி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிமைனிங் டேர்ம் மட்டும் இப்போ மூணு வருஷத்துல அப்புறம் ஆட்சி கவுந்துருச்சுன்னா அது ரெண்டு வருஷம் மட்டும் வைப்போம்னு. ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் டேர்ம் இருந்தால் தான் ஆட்சியால் எல்லாம் செய்ய முடியும். ஒரு ஆட்சி ரெண்டு வருஷத்துக்கு இருந்தால் நல்லா பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன், பதினாலு மாசத்துல ஆட்சி கலைச்சா இல்லை மெஜாரிட்டி அந்த சட்டசபை சட்டமன்றம் லூஸ் பண்ணா நீங்க திருப்பி தேர்தல் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மாசம் ஆகும். திருப்பி அது நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நீங்க ஒரு ரெண்டு மாசம் கொடுப்பீங்க. தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு ரெண்டு மா ஒரு மாசம், அப்புறம் ஒன்பது மாசம் தான் இருக்கு. அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க, தேர்தல் நடத்த மாட்டீங்க. அப்புறம் அங்க ஜனாதிபதி ஆட்சி பதினாலு மாசம் தொடரும். இப்போ ஒரு ஆட்சி கலைச்சா கலைஞ்ச கலைக்கப்பட்டது என்றால் இல்லை கலைஞ்சுதா தேர்தல் நடத்துறதுக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகும். எட்டு மாசத்துக்கு ஒரு ஆட்சி நடத்த முடியுமா? முடியாது. அதனால அந்த பதினாலு மாசமும் ஜனாதிபதி ஆட்சி தான் இருக்கும். ஸோ ஒரு ஜனநாயகத்துல ஒரு ப பன்னெண்டு மாசம் இல்லை பதினாலு மாசத்துக்கு ஒரு ஜனாதிபதி ஆட்சி நடக்கிறதே தவறானதுங்கிற.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.